இந்நாட்களில் மலையகத்தின் தேயிலை தோட்டங்கள் புதுப்பொலிவு பெற்றுள்ளன. டெலோனிக்ஸ் ரெஜியா எனும் விஞ்ஞான பெயரால் அறியப்படும் மரங்கள் பூத்து குலுங்கும் காலம் இது. அனைவரது மனங்களையும் கொள்ளை கொள்ளும் பேரழகு. இந்த அழகிய மலர்கள் தேயிலை தோட்டங்களை மென்மேலும் மெருகூட்டுகின்றன. நுவரெலியா, திம்புல, ஊவா, சப்ரகமுவ வரையில் முடிவில்லாத தேயிலை மலைத்தொடர்களின் நடுவே தங்கம் சிவப்பு நிற இதழ்களை காற்று மெதுவாக வருடிச் செல்கின்றது. அயராது உழைக்கும் தேயிலை தொழிலாளிகளின் இதயங்களுக்கு இவை புத்துணர்ச்சி அளிக்கின்றன. தோட்டத்தையே அழகு பெறச் செய்யும் கம்பீரமான மரங்கள் இயற்கை அன்னையின் கொடையென்றே கூறலாம். பல்லுயிர் பெருக்கத்துக்கு துணை புரிவதுடன் இயற்கை பூச்சிக்கொல்லியாகவும் இவை விளங்குகின்றன. சுற்றுலா பயணிகளின் கவனத்தை ஈர்த்து இயற்கைக்கு மேலும் அழகு சேர்க்கின்றன இந்த மரங்கள். இது இலங்கை தேயிலையின் தனித்துவ அடையாளத்துக்கு மேலும் வலு சேர்க்கின்றது. இயற்கைக்கும் விருந்தோம்பலுக்குமான ஆத்மார்த்தமான பிணைப்பை ஏற்படுத்தும் சிநேகபூர்வ சுற்றுச்சூழல். வாருங்கள், இந்த இயற்கை அழகில் மூழ்கித் திளைக்கலாம்.